பண்டைய காலத்து அறிவுபூர்வமான விஷயங்கள். 500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எவ்வளவு புத்திசாலின்னு பாருங்க. இதுதான் பழைய காலத்து கடிகாரம். ஒரு வட்டமான தட்டில் குச்சியை நட்டு வைத்து அதோட நிழல் நகர்வதை வைத்து நேரத்தை மிகச்சரியாக கண்டுபிடிப்பார்கள். இதுதான் அந்த காலத்து அலாரம். ஒரு மெழுகுவர்த்தி மேல் இரும்புத் துண்டை மாட்டி வைப்பார்கள். மெழுகு உருகி அந்த இரும்பு கீழே தட்டில் விழும்போது வரும் சத்தத்தை கேட்டு எழுந்து கொள்வார்கள். குடத்தில் தண்ணீர் எடுத்துச் செல்லும்போது அது சிந்தாமல் இருக்க நம் முன்னோர்கள் அதில் கொஞ்சம் இலைகளை போட்டு எடுத்துச் செல்வார்கள். தண்ணீர் சிந்தவே சிந்தாது. இது பண்டைய சீனாவில் கண்டுபிடித்த ஒரு பாலம். மூன்று குச்சிகளை ஒன்றாக பின்னிக் கொண்டால் அது எவ்வளவு எடையை வேண்டுமானாலும் தாங்கும் அளவுக்கு உறுதியாக இருக்கும். இது மரம் வெட்டுபவர்கள் பயன்படுத்திய ஒரு விதமான முடிச்சு. இதை கற்றுக்கொள்வது மிகவும் சுலபம், ஆனால் மிகவும் உறுதியானது. பள்ளத்தில் இறங்கவும் மேலே ஏறவும் இது மிகவும் உதவியாக இருக்கும். ஆழமான இடத்தில் இருக்கும் பாட்டிலை மேலே எடுக்க ஒரு கயிற்றில் கல்லை கட்டி உள்ளே விடுங்கள். கயிற்றை இழுக்கும்போது கல் பாட்டிலில் சிக்கிக் கொள்ளும். சுலபமாக மேலே எடுத்து விடலாம். அந்த காலத்தில் வட்டம் வரைய பலகையில் இரண்டு ஆணிகளை அடித்து ஒரு கயிற்றை அதில் மாட்டி இப்படி வரைந்தால் மிகச் சரியான வட்டம் கிடைக்கும். இதுதான் அணையாத விளக்கு. ஒரு பாட்டிலில் அரிசி, தண்ணீர், அப்புறம் சமையல் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றினால் 10 நாளானாலும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த காலத்தில் பெரிய பாறைகளை நகர்த்த தரையில் சிறிய கற்களை போடுவார்கள். இதனால் உராய்வு குறைந்து பாறையை சுலபமாக தள்ளிவிட்டு போய்விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த விஷயம் உங்களுக்கு புதுசா இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.